CSK ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த சிஎஸ்கேவின் முக்கிய வீரர் உச்சகட்ட பரபரப்பில் CSK நிர்வாகம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு முடிவை இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் ஆல்ரவுண்டர் மோயின் அலி அவர்கள் தற்பொழுது இன்டர்நேஷனல் கரியரிலிருந்து ஓய்வை அறிவிப்பதாக தற்பொழுது ஒரு தகவலை வந்து கொடுத்துருக்காரு. யாருமே எதிர்பார்க்கல. ஸோ இந்த டைமு மெகா ஆக்ஷனில் நடைபெறப் போகிறது. அப்படி இருக்கும்போது மோயின் அலி அவர்களை வந்து CSK எடுப்பாங்களா மாட்டாங்களான்னு எல்லாருடைய எதிர்பார்ப்புகள் கிளம்பியிருக்கும் நிலையில் தற்பொழுது அவருடைய ஓய்வை அறிவிச்சிருக்கார் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மோயின் அலி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக பக்கம் வந்து சிஎஸ்கேவிற்கு ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆர்சிபியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருடைய கரியர் ஸ்டார்ட் பண்ணுற நிலையில் ஆர்சிபி அவருக்கு சரியான முறையில் வாய்ப்புகளை வழங்காத போது உடனடியாக தோனி அவர்கள் பறந்து சென்று மோயின் அலி அவர்களை வந்து தட்டி தூக்கினார் ஆக்ஷனில். அப்படி இருக்கும்போது சென்னைக்கு வந்த புதுசில் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஓப்பனிங் பேட்டிங் ஆட வச்சாங்க. எல்லா இடத்துலையுமே ஆட வச்சு அவருடைய திறமையை வந்து வெளிக்கொண்டு வந்து அவருக்கு இன்னும் டேலண்ட் இருக்குது அப்படின்றத தோனி அவர்கள் நிரூபித்தார். அப்படி இருக்கும்போது தற்பொழுது சிஎஸ்கேவில் நல்லபடியாக தான் வந்து பயணம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார் மொயின் அலி. இப்போது அவர் வந்து இன்டர்நேஷ்னல் கரியரிலிருந்து ஓய்வை அறிவித்தது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும், ஸோ மொயின் அலி அவர்கள் எப்படி இதை வந்து இது பண்ண போகிறாருன்னு தெரியல. பட் இது ஐபிஎல்ல விளையாடுவார், அதில் எந்த ஆச்சரியப்பணியும் இல்லை. ஆனால் ஐபிஎல்ல இந்த சீசனில் மெகா ஆக்ஷனில் சென்னை வந்து அவரை எடுப்பாங்களா என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. கண்டிப்பாக சென்னை வந்து அவரை எடுக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளையுமே பண்ணும். உண்மையாக சொல்லணும்னா தரமான பேட்ஸ்மேனுங்க, குயிக்காக வந்து அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு தரமான பேட்ஸ்மேன் தோனி அவர்கள் கண்டிப்பாக அவர் மீது ஒரு கண்ணு வச்சுட்டே இருப்பார் ஆக்ஷனில். ஸோ அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணிக்க முடியலன்னா கூட கண்டிப்பாக ஆக்ஷனில் மோயின் அலி எடுப்பதற்கு எல்லா முறைகளிலும் முயற்சி செய்வதற்கு தோனி அவர்கள் வழிவகுப்பார் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஏனென்றால் CSK இப்படி இருக்க டீமே அப்படியே செட் பண்ணலாம் அப்படின்றத தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நினைப்பாங்களே தவிர புதுசாக யாரையுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்றத அவங்களுடைய தாட்டாக இருக்கும். யார் யாரெல்லாம் இப்போ டீம் செட் பண்ணாங்களோ அதே டீம் இருந்தால் நல்லபடியாக இருக்கும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கும். பட் இருந்தாலுமே CSK பல வீரர்கள் வந்து பழைய வீரர்களை எடுத்து மீண்டும் அதே டீமை வந்து செட் பண்ணணுன்றது நிறைய சீசனில் வந்து நம்ம ஆக்ஷனில் வந்து பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக மோயின் அலி ஆகட்டும், அஜிங்கிய ரகானே ஆகட்டும், நிறைய வீரர்கள் வந்து மீண்டும் ஏலத்தில் நம்ம டீமை எடுக்க போகுது. மீண்டும் அதே டீமை செட் பண்ணி ருத்ராஜ் கைகோட்டை கேப்டன் ஆக்கி இந்த 2025 ஐபிஎல்ல கோப்பையோட தோனிக்கு விடைபெறுவதற்கு அனைத்தும் ஃபேர்வெல் வந்து தரமான முறையில் வந்து செய்ய போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. தோனி தான்ங்க இந்த டைமு கப்பை தூக்க போகிறாரு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி CSK நிர்வாகமும் ஐபிஎல் ஆக்ஷனில் வந்து எந்த மாதிரியான பிளேயர்ஸ்க்கெல்லாம் பை பண்ண போகிறாங்க, அதே மாதிரி CSK நிர்வாகம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் தோனி சொல்லக்கூடிய ஒரு முடிவுகளாக தான் இருக்க போகுது. ஸோ அதனால் கண்டிப்பாக மொயின் அலி கண்டிப்பாக இந்த சீசனில் வந்து சென்னையில் இறங்குவதற்கு எல்லா வாய்ப்புகளும் அதிகப்படியாக இருக்குது. அவர் எவ்வளோ ஆக்ஷனில் எவ்வளோ ப்ரை போனாலும் சரி அதை கொடுத்து சென்னை எடுக்க போகிறாங்க. ஸோ எந்த மாற்றமும் இல்லை மக்களே. தற்பொழுது சிஎஸ்கேவின் முக்கிய ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய மொயின் அலி அவர்கள் ஓய்வை அறிவித்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மீண்டும் சென்னை அணியில் அவர் பங்கு பெற்றால் எப்படி இருக்கும்? அவருடைய ஆட்டத்தை பார்ப்பதற்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கு என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.